Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இன்று தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய ஐந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மூன்றாவது மாதமான ஆணி மாதத்துடைய இருபத்தி ஓராம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வெள்ளிக்கிழமை. இன்று என்ன அப்படி என்ன முக்கியமான வெள்ளிக்கிழமை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இன்று வெள்ளிக்கிழமை காலாண்டில் பார்த்தீங்கன்னா குறிப்பிடப்பட்டிருக்கோம். ஸோ காலாண்டில் குறிப்பிடப்படாமல் இருக்கிறத நீங்கள் பார்க்கலன்னா இப்போ நான் சொல்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. இன்று வெள்ளிக்கிழமை அமாவாசை திதியானது வந்திருக்கு. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை வெள்ளிக்கிழமை ஆணி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை. இந்த ஆணி அமாவாசையில் இன்று ஒரு நாள் செய்யக்கூடிய வழிபாடு பன்னெண்டு ஆண்டுகள் செய்த வழிபாட்டு பலனை நமக்கு பெற்றுத்தரும். அதனால் இன்று ஆணி அமாவாசையை கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது. அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த நாள். முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதி தர்ப்பணம், அவங்களுக்கு படையல் போடுறது, அவங்க படையலை காகத்துக்கு வைக்கிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் செய்கிறது இன்றைய நாள் வந்து நல்லது. இன்றைய நாள் எதை தவிர்த்து அமாவாசையில் வேறு சில பரிகாரங்களும் செய்யலாம். அதெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வேறு சில பரிகாரங்கள் என்ன செய்யலாம், ஏது செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த சில பரிகாரங்களையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் மூணு நாளாகவே அமாவாசை பற்றி நிறைய தாள்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் ஒரு முக்கியமான ஒரு வீடியோ இன்றைக்கி இந்த வீடியோவும் என்று உங்களுக்கு சொல்லலாம். கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களும் உங்களுக்கு நல்ல வழியை காட்டும். அதனால் நம்பிக்கையோட இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஸோ என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்குறீங்களா? தொடர்கதையாக தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர இன்று இரவுக்குள்ளே செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். தொடர்கதை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று போனால் இன்னொன்று வருது, அதுலேருந்து தொடர்ந்து இன்னொரு பிரச்சனை, அதுலேருந்து இன்னொரு பிரச்சனை, இந்த மாதிரி தொடர்கதையாக வாழ்க்கையில் சில பேர் தொடர்ந்து பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருப்போம். இப்படி பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறவங்க உங்கள் பிரச்சனைகள் தீர இன்ற அமாவாசை ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. இந்த அமாவாசையில் இன்னைக்கு ஒரு பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். ஸோ இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த பரிகாரம் ரொம்ப கேட்கறதுக்கு ஈஸியாகவும் அட் the same time செய்யறதுக்கு எளிமையாமையும் இருக்கும். அதாவது எளிமையாக ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக தொடர்கதையாக தொடர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அந்த பிரச்சனை தொடர்கதையாக இருக்கிறவங்க இதை செய்திடுங்க. வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். பொதுவாக பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே இப்போ வரைக்கும் யாருக்குமே வந்து கிடையாது. ஒரு பிரச்சனை தொடர்கதையாக தொடர்ந்து கொண்டே வந்தால்தான் அதனால் பல பாதிப்புகளுக்கு உள்ளாக வேண்டிய சூழ்நிலை இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உண்டாகுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு முயற்சியை செய்து கொண்டே இருக்கிறோம், அந்த முயற்சியில் வெற்றிகள் கிடைக்கவில்லை, தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கிறோம், இருப்பினும் அதில் தோல்வியே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்தித்து கொண்டிருக்கிறோம். இப்படி இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப வெறுப்பாயிரும். தொடர்ந்து பண கஷ்டத்தில் இருப்பவர்களோ, தொடர்ந்து உடல்நல பாதிக்கப்பட்டு இருப்பவர்களோ இன்று இரவுக்குள்ள பச்சரிசி வைத்து இந்த முறையில் அமாவாசை தினத்தன்று பரிகாரம் ஒன்று செய்து பாருங்கள். இந்த பரிகாரத்தை இன்று நீங்கள் செய்கிறதுனால உங்கள் தலையெழுத்து மாறும். பச்சரிசியை வைத்து இந்த பரிகாரத்தை இன்று எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த பச்சரிசி பரிகாரம் ரொம்ப ஈஸியாக ரொம்பவே உங்களுக்கு தலையெழுத்து மாற்றுற மாதிரி இருக்கும். சாதாரணமாக இந்த பச்சரிசிக்கு இவ்வளோ ஒரு பவர் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா பவர் இருக்குது. சாதாரண பச்சரிசிக்கு பரிகாரம் நாம் செய்யறது தான் அந்த பலனே. அது எந்த நாளில் செய்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் பலன் கிடைக்கும். அந்த வகையில் இன்றைய நாள் அமாவாசையில் இந்த பரிகாரம் செய்தால் இந்த சாதாரண பச்சரிசி நம்ம தலையெழுத்தை மாற்றக்கூடிய பச்சரிசியாக மாறுது. சரி வாங்க, அது எப்படி என்ன அப்படிங்கிறத எல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதே போல் இந்த அமாவாசையில் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய முறையான திதி தர்ப்பணத்தை செய்திடணும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து இன்று மாலைக்குள்ளே வந்து செய்யணும். மேலும் இந்த பரிகாரத்தை செய்கிறது வீட்டில் இருக்கிறவங்க யார் வேணாலும் செய்யலாம். வீட்டில் இருக்கக்கூடியவங்க இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் இன்று இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இவ்வளோ நேரம் பரிகாரம் யார் செய்யலாம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து பரிகாரம் செய்யக்கூடியதை பார்க்க போகிறோம். பச்சரிசி வைத்து வாங்க பார்க்கலாம். அமாவாசை என்றாலே முன்னோர்களுக்கு வழிபாடு என்பது பலருக்கும் தெரியும். அதே போல் குலதெய்வ வழிபாடு சிறப்புக்குரிய நாளாகவோ இந்த அமாவாசை கருதப்படுது. அப்படிப்பட்ட இந்த அமாவாசையானது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருவது மேலும் விசேஷமான ஒன்றாக கருதப்படுது. மேலும் இன்றைய தினம் நம்ம குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறதன் மூலம் முன்னோர்களுடைய சாபம் நீங்குவதோடு குலதெய்வத்துடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதாவது குலதெய்வத்துடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மேலும் இந்த தினத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் நம்மளை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனையிலேருந்து நம்மளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விடுவிக்கும். இந்த பரிகாரத்தை நாம் இன்று வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இரவுக்குள்ளே செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை இன்று இரவு செய்ய வேண்டும். இந்த வெள்ளிக்கிழமை இரவு தான் அமாவாசைக்கு உகந்த இரவாக கருதப்படுது. அதனால் இன்று இரவுக்குள்ளே பரிகாரம் செய்யணும். வெள்ளிக்கிழமை இன்று இரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மஞ்சள் அல்லது பச்சை அல்லது சிவப்பு நிறத்தில் மூன்று நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நிற துணி உங்களுக்கு கிடைக்கிறத எடுத்துக்கொள்ளுங்க.
இந்த துணியை எடுத்து சதுரமாக வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. நேராக துணியை எடுத்ததுக்கு பின்னாடி உங்கள் வீட்டு கிச்சன் அறைக்கு செல்லுங்க. அங்கு உங்களுடைய இரண்டு கைகளையும் சேர்த்து வைத்து பச்சரிசியை எடுக்க வேண்டும். எவ்வளவு பச்சரிசி வருகிறதோ அவ்வளவு எடுத்து அப்படியே ஒரு முறை அந்த துணியில் வைத்து அதற்கு மேல் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்திருங்க. அதை வைத்ததுக்கு பின்னாடி மூட்டையாக அதை கட்ட வேண்டும். உங்கள் வீட்டில் பச்சரிசி இல்லை என்று நினைப்பவர்கள் சாப்பாட்டு அரிசி வந்து வைத்திருப்பீங்கள்ல, அந்த சாப்பாட்டு அரிசி கூட இந்த பரிகாரத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ ரெடி பண்ண மூட்டையை அப்படியே எடுத்துக்கொண்டு போய் உங்கள் வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தின் படத்திற்கு முன்பாக வைத்து விடுங்க. வெள்ளிக்கிழமை அமாவாசையான இன்று இரவு வைக்கக்கூடிய இந்த மூட்டையானது அப்படியே உங்கள் வீட்டிலேயே வந்து பூஜையிலேயே இருக்கணும். உங்கள் குலதெய்வத்தினுடைய பாதத்திலேயே இன்று இரவு முழுக்க இருக்கணும். இன்று இரவு முழுக்க இருக்கக்கூடிய இந்த மூட்டையை மறுநாள் நாளைய சனிக்கிழமை அன்று காலையில் எடுக்கணும். காலையில் எடுத்து இந்த மூட்டையை எடுத்து அதில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாவை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவில் உண்டியில் சேர்த்து விட வேண்டும். அந்த அரிசியை ஆதரவற்றவர்களுக்கு, வறுமை கோட்டில் இருப்பவர்களுக்கு தானமாக தர வேண்டும். அந்த ரவுண்ட் அரிசியான்னு கேட்காதீங்க, அதோடு ஒரு ரெண்டு கிலோ போட்டு அது மாதிரி வாங்கி கொடுங்க. அப்படி யாரும் அருகில் இல்லை என்று நினைப்பவருங்க, அதாவது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஆதரவற்றவர்கள், வறுமை கோட்டில் இருப்பவங்க உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க பசுமாட்டிற்கு நீங்கள் இந்த அரிசியை தானமாக தந்து விடுங்க. இந்த முறையில் இன்று பச்சரிசி வைத்து பரிகாரம் செய்யும் பொழுது முன்னோர்களால் ஏற்பட்ட சாபங்கள் நீங்குவதோடு அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மேலும் குலதெய்வத்துடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். கர்ம வினைகளும் நீங்கும். இதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றங்களானது ஏற்படும். மிகவும் எளிமையான இந்த பரிகாரத்தை குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு செய்பவர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நம்பிக்கையோடு செய்து பலனடைங்க. ஸோ அந்த ஒரு இது வந்து கண்டிப்பாக அவசியம். அதாவது நம்பிக்கையோடு செய்து பலனடையணும்னு சொல்கிறல, அந்த நம்பிக்கைங்கிறது ரொம்ப அவசியம். ஸோ நம்பிக்கை இல்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரிகாரம் செய்தீங்கன்னா பரிகாரம் பலிக்காது. பச்சரிசியோ புழுங்கல் அரிசியோ எந்த அரிசி இருக்கோ அதை பயன்படுத்திக்கோங்க. அதே போல் எந்த நிற துணி உங்களுக்கு கிடைக்குதோ, நான் சொன்ன அந்த மூணு நிறத்தில் எந்த நிற துணி இருந்தாலும் அதையும் பயன்படுத்திக்கோங்க. ஒரு ரூபாவை கண்டிப்பாக நீங்கள் வைத்திருக்கக்கூடாது. அது ஏதாவது ஒரு கோவில் உண்டியில் போடணும். பக்கத்தில் தான் உங்கள் குலதெய்வ கோயில் அப்படின்னா குலதெய்வ கோவில் உண்டியில் போட்டுருங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட தொடர் பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை கூடிய விரைவில் தீர ஆரம்பிக்கும். அடுத்து வரக்கூடிய அமாவாசைக்குள்ளே உங்களுக்கு பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் இன்று இரவு இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோவில் இந்த அமாவாசையில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இன்றைய நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இன்று இரவு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.